சமீபத்தில் அகவன் படத்தின் ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்சில் நடிகர் lawrance, karathe thiagarajan போன்றவர் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் தலைவர் rajinikanth தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறவங்களையும் எச்சரித்து பேசியிருக்காங்க. நடிகர் lawrance பேசும்போது, இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிச்சமான ஒரு நபர் யாருன்னா அது என்னுடைய தாய், அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தலைவர் ரஜினியை பற்றி நிறைய வந்து புகழ்ந்து பேசினாரு. அதுல குறிப்பா சூப்பர் ஸ்டார் யாருக்கும் முழுக்க முழுக்க துரோகம் நினைக்காத எண்ணம் படைச்சவர். சூப்பர் ஸ்டார் யாருக்காவது துரோகம் நினைச்சிருக்காருன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. யாரையும் தப்பா கூட பேச மாட்டாரு. ஆனா அவரை பற்றி நிறைய பேர் பப்ளிசிட்டிக்காக தப்பா பேசிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா அவர் வந்து மற்றவங்களை தப்பாவே பேச மாட்டாரு. மற்றவங்க அவரை தப்பா பேசும்போது நான் ஃபோன் செஞ்சு அவர்கிட்ட கேட்பேன், உங்களை தப்பா பேசுறத என்னால் பார்க்கவே முடியலண்ணா அப்படின்னு கேட்பேன். அதற்கு அவர் வந்து, கண்ணா விடு கண்ணா, சின்ன பசங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லுவார். இல்லைண்ணா நீங்கள் ஒரு பேர் கூட விடாமல் எல்லாரையும் புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அவங்க உங்களை இப்படி பேசுவதை என்னால் பார்க்க முடியலண்ணான்னு சொல்லுவேன். அதுக்கு அவர் வந்து கடவுள் பார்த்துக்குவாரு விடு கண்ணா அப்படின்னு சொல்லுவார். எதிரிக்கும் உதவி செய்யும் ஒரே மனுஷன் யாருன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு lawrance தலைவர் rajinikanth பற்றி நிறைய வந்து அந்த மேடையில் புகழ்ந்து பேசியிருந்தார். karathe thiagarajan பேசும்போது சினிமாவையும் தமிழக அரசியலையும் பிரித்து பார்க்க முடியாது. தமிழகத்தில் மீண்டும் சினிமாவிலிருந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth வருவார். தமிழகத்தின் தலையெழுத்தை கட்டாயம் அவர் நிர்ணயிப்பார். அரசியல் பேச வேண்டாம்னு நினைச்சேன், ஆனால் சினிமா ஆடியோ லான்ச்லேயும் நிறைய பேர் அரசியல் பேசுகிறாங்க. நண்பர் சீமான் போன்றவர்கள் ரஜினியை விமர்சிப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். சூப்பர் ஸ்டார் rajinikanth மிகப்பெரிய படைபலம் உள்ளவர். அவரை விமர்சிப்பதை சீமான் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சீமானுக்கு எச்சரிக்கை விடும் விதமாக karathe thiagarajan அகவன் ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தார். சீமான் மற்றும் மற்ற அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தலைவரை விமர்சிக்கும் போது நடிகர் lawranceக்கு எப்படி கஷ்டமா இருக்கிறதோ அதே மாதிரி தான் அவரோட ரசிகர்களுக்கும் இருக்கும். ஆனால் தலைவர் இவங்களையெல்லாம் சின்ன பசங்களாக தான் பார்க்குறாருன்னும் போது நாமும் இனிமேல் தலைவரை விமர்சிப்பவர்களை சின்ன பசங்களாகவே பார்ப்போம். ஏன்னா தலைவரை விமர்சனம் பண்ணுவதன் மூலம்தான் இந்த சின்ன பசங்க பேசுறத மீடியாவில் போடுறாங்க. ரஜினியை பற்றி இதுங்க பேசும்போது தான் மக்களும் பார்க்குறாங்க. அதனால தான் இதுங்க விடாம தலைவர் rajinikanth விமர்சனம் பண்ணிட்டு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.